அனைவருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்கள் Swamynathan Jothidar பேசுகிறேன். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனலில் மிகவும் பயனுள்ள ஒரு பதிவு தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். குங்குமத்தில் உள்ள ரகசியம் என்ற தலைப்பில் இந்த பதிவு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதனால் பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கேட்டு பயன்பெற்று கொள்ளுங்கள். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ளே போயிடலாம். சுமங்கலிகளின் சக்தி குங்குமத்தில் உள்ளது. குங்குமம் லட்சுமி கடாட்சம் மிக்கது. பெண்கள் குங்குமம் இடுவதால் மகாலட்சுமியின் நீங்காத அருளை பெறுகிறார்கள். குங்குமத்தை மோதிர விரலால் தான் இட வேண்டும். சிவப்பு நிற குங்குமமே புனிதமானது. பிற வண்ணங்களில் குங்குமம் இடலாகாது. மாங்கல்யம், நெற்றி, தலைவகடின் ஆரம்பம் ஆகிய மூன்று இடங்களிலும் ஸ்ரீ மகாலட்சுமி தேவி உரைகின்றாள். இந்த மூன்று இடங்களிலும் குங்குமத்தை இடுவதே உத்தமமானது. கோவில்களில் குங்குமத்தை பெறுகையில் வலது கையில் வாங்கி இடது கைக்கு மாற்றலாகாது. வலது உள்ளங்கையில் குங்குமத்தை பெற்று அந்நிலையிலேயே வலது மோதிர விரலை வளைத்து குங்குமத்தை தொட்டு நெற்றிக்கு இடும் புனிதமான முறையினால் தான் குங்குமத்தின் பரிபூரண தெய்வ சக்தியை பெற்றிடலாம். குங்குமத்தை அறிவியல் ரீதியாக பார்த்தால் படிகாரம், சுண்ணாம்பு, தண்ணீர், மஞ்சள் ஆகிய மூன்றையும் சேர்த்துதான் குங்குமம் தயாரிக்கிறார்கள். இதில் சேர்க்கப்படும் மஞ்சள் நாளிடவில் இரும்பு சத்தாக மாறிவிடும். படிகாரம் கிருமி நாசினி என்பதால் தோல் சம்பந்தமான நோய்கள் வரவே வராது. தொற்று நோய் கிருமிகளும் நெருங்காது. மூளைக்கு செல்லும் நரம்புகள் அதிகமான உஷ்ணத்தை மூளைக்கு அனுப்பாமல் அதை கட்டுப்படுத்தக்கூடிய பகுதி நெற்றி. அந்த நெற்றியில் குங்குமம் இடுவதால் அந்த சூடு தணிகிறது. சுமங்கலி பெண்களின் தலைவகட்டின் நுனியை சீமந்த பிரதேசம் என்பார்கள். அம்பிகை வகிட்டில் உள்ள குங்குமம் பக்தர்களுக்கு சேமத்தை கொடுக்கும். சுமங்கலி பெண்களின் சீமந்த பிரதேசம் ஸ்ரீ மகாலட்சுமியின் இருப்பிடம். சுமங்கலியின் சக்தி குங்குமத்தில் உள்ளது. வீட்டிற்கு வரும் சுமங்கலிகளுக்கு குங்குமம் கொடுப்பது தருபவர் பெறுபவர் இருவருக்கும் மாங்கல்யத்தின் பலத்தை பெருக்கும். குங்குமம் ஆரோக்கியமான நிலைகளை தோற்றுவிக்கும். குங்குமம் அணிந்த எவரையும் வசியம் செய்வது கடினம். பெண்கள் குங்குமத்தை தான் இட்டுக்கொண்ட பின்பு தான் மற்றவர்களுக்கு கொடுக்க வேண்டும். அரக்கு நிற குங்குமம் சிவசக்தியை ஒரு சேர குறிப்பதாகும். திருமண புடவை அரக்கு நிறத்தில் இருப்பது நல்லது. தெய்வீக தன்மை, சுபத்தன்மை, மருத்துவத்தன்மை உள்ள குங்குமம் அணிவதால் முகம், உடல் மற்றும் மனம் ஆகியவைகளுக்கு அதிக நன்மைகள் உண்டாகும். திருமணமான பெண்கள் நெற்றி நடுவகடிலும் வகட்டின் தொடக்கத்திலும் குங்குமம் அணிவது சிறப்பு. ஆண்கள் இரு புருவங்களையும் இணைத்தாற்போல் குங்குமம் அணிவது தன்னம்பிக்கையை அதிகரிக்கும். கட்டை விரலால் குங்குமம் இட்டுக்கொள்வது மிகுந்த துணிவை கொடுக்கும். குரு விரலால், அதாவது ஆள் காட்டி விரலால் குங்குமம் அணிவது முன்னணி தன்மை, நிர்வாகம், ஆளுமை திறமை போன்றையே ஊக்குவிக்கும். சனி விரல் எனப்படும் நடு விரலால் குங்குமம் இட்டுக்கொள்வது தீர்க்க ஆயுளை கொடுக்கும். குங்குமம் அணிவது தெய்வீக தன்மை, உடல் குளிர்ச்சி மற்றும் சுய கட்டுப்பாட்டிற்கு நல்லது. மங்களம் தரும் குங்குமத்தை அணிந்து இன்னும் மங்களகரமாக இருக்க உங்கள் வீட்டு குழந்தைகளுக்கு இந்த நல்ல நாளில் ஆரம்பித்து படிப்படியாக சொல்லிக் கொடுங்கள். எந்த ஒரு வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.